Praise the Lord. இந்த புதிய மாதத்திலும் உங்களை இந்த காணொளி மூலமாய் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கடந்த ஒரு மாதமும் கிருபையால் நம்மை நடத்தினார். இந்த புதிய மாதத்தை காண கிருபை செய்திருக்கிறார். கடந்த மாதங்களிலும் ஆவியானவருடைய வழி நடத்தல் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்தினது. இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம்மை நடத்த வல்லமையுள்ள தகப்பனாய் இருக்கிறார். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. அவர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கி இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பகலில் மேகமும் இரவில் அக்கினி ஸ்தம்பமும் அவர்கள் வாசஸ்தலங்கள் மேல் தங்கி இருந்ததாம். வாசஸ்தலங்கள் என்று சொல்லும் போது அவர்கள் வீடுகளை சுற்றிலும் அக்கினியும் மேகஸ்தம்பமும் தங்கி இருந்ததை பார்க்கிறோம். இந்த அக்கினியும் மேகஸ்தம்பம் என்பது என்னது என்று சொல்லி பார்த்தோம் என்றால், மேகஸ்தம்பத்தையும் அக்னி ஸ்தம்பத்தையும் எதை குறிப்பிடுகிறது என்றால் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் வாசல்களை, அவர்கள் வீடுகளை பாதுகாத்தார், அங்கே தங்கி இருந்தார். இந்த தங்கி இருப்பதற்கான காரணம் என்ன? ஆவியானவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு தங்கி இருப்பதற்கான காரணம் என்ன? இந்த யாத்திராகம புஸ்தகத்தின் பின்னணியத்தை பார்த்தோம் என்றால், யாத்திராகம புஸ்தகம் இரண்டு பகுதிகளாக பிரிக்க முடியும். முதலாவது பகுதி இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து, பார்வோனின் கட்டிலிருந்து அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து வருகிறதையும், இரண்டாவது பகுதி இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் விடுவித்து வந்ததற்கு அப்புறமாக அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தங்களையும் கட்டளைகளையும் கட்டளைகளை பின்பற்ற வேண்டும் என்பதையும் கர்த்தர் அவர்களுக்கு ஒவ்வொன்றாய் போதிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த இரண்டாவது பகுதியில் முக்கியமாய் கர்த்தர் வாசம் பண்ணுவதற்கு, இந்த ஆவியானவர் அவர்கள் நடுவில் வாசம் பண்ணுவதற்காக ஆசரிப்பு கூடாரத்தை உண்டு பண்ணும்படியாகவும், ஆசரிப்பு கூடாரத்தின் இருக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் ஆண்டவர் சரியாக சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நீ இப்படி செய்ய வேண்டும், ஆசாரிப்பு கூடாரத்தில் இது இருக்க வேண்டும், இதை இங்க வைக்க வேண்டும், இந்த பொருள் இப்படி செய்ய வேண்டும், இதனால் செய்ய வேண்டும் என்று சொல்லி சரியான பிளான் கொடுத்து ஆண்டவர் அந்த மோசையை கொண்டு ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு மோசையோடு கர்த்தர் பேசுகிறதை பார்க்க முடிகிறது. வாசித்த இந்த நாற்பதாம் அதிகாரத்தின் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது கடைசி பகுதியில் இவ்விதமாய் மோசே வேலையை முடித்தான் என்று சொல்லப்படுகிறது. முடித்தான் என்று சொல்லப்பட்டதற்கு அடுத்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த பகுதியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அங்கே மோசே வேலையை செய்து முடித்தவுடன் கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை மூடுகிறது, மகிமை இறங்கி வருகிறது. ஆசரிப்பு கூடாரத்தின் வேலையை முடித்த உடனே ஆவியானவருடைய ஆளுகை அங்கே ஆரம்பிக்கிறதை பார்க்க முடிகிறது. இதிலிருந்து கர்த்தர் இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் கற்றுத் தருகிறது என்னவென்று சொல்லி நாம் பார்த்தோம் என்றால், ஆசரிப்பு கூடாரம், பழைய ஏற்பாட்டில் ஆசரிப்பு கூடாரம், ஆசரிப்பு கூடாரம் எதற்காக உண்டு பண்ண சொல்லுகிறார் என்றால், அவர் வாசம் பண்ணுவதற்கு, அவர் அந்த ஜனங்களை நடத்துவதற்கு. அதற்கு ஒப்பாக ஆசரிப்புக்கு ஆசரிப்பு கூடாரத்திற்கு ஒப்புமையாக புதிய ஏற்பாடில் தேவ ஆலயம், ஆலயம் ஆமே, ஆண்டவர் தங்குகிற ஆலயம் எது என்று சொல்லி பார்த்தோம் என்றால், நீங்களே அந்த ஆலயம், நாம் தான் அந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் மேல் தான் வாசம் பண்ணுகிறார், நமக்குள்ளதான் வாசம் பண்ணுகிறார். இதிலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்று தருகிறது, மோசே அந்த ஆசரிப்பு கூடாரம் எப்படி இருக்க வேண்டும் என்கிறதை ஆண்டவர் பேசும்போது மோசே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நாம் நடக்க வேண்டும். கர்த்தர் எப்படி நம்மோடு பேசுகிறார்? ஆவியானவர் எப்படி நம்மோடு பேசுகிறார்? சபையில் போதகர் மூலமாய், வசனங்கள் மூலமாய், வேதத்தை வாசிக்கிறது மூலமாய் ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். இரண்டாவது மோசே செய்த காரியம், ஆண்டவர் போதித்ததன் பிரகாரமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு எதை ஆண்டவர் சொன்னாரோ அதற்கு தன்னை முழுவதுமாக கீழ்ப்படிந்து சரியாய் ஆண்டவர் சொன்னதன் பிரகாரமாக ஒவ்வொன்றையும் செய்கிறதை பார்க்கிறோம். நம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மிடத்தில் பேசுகிற வார்த்தை எதற்கு எதற்காக நம்மிடத்தில் பேசுகிறார் என்றால், நாம் சரி செய்ய வேண்டியதை சரி செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை நிறைவாய் மாற்ற வேண்டும். ஆண்டவர் விரும்புகிற பிரகாரமாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் பேசுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மோசேயை போல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நாம் அதன்படி கீழ்ப்படிந்து நடந்தோம் என்றால், அதை கை கொண்டு நடந்தோம் என்றால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். மோசே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டான், அதன்படி சரியாய் செய்தான். கர்த்தர் நம்மிடத்தில் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு நாம் சரியாய் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவது மிஸ்ரோத்தன் இந்த மோசேயை குறித்து பார்க்கும் போது இந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி முடித்தான். எப்படி முடித்தான்? ஆண்டவர் சொன்ன பிளான் படி, ஆண்டவர் கொடுத்த ஒவ்வொரு நியமங்களின் படி சரியாய் கட்டி முடித்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும் என்றால், ஆவியானவருடைய ஆளுகை நம்முடைய குடும்பத்தின் மேல் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், கர்த்தர் சொன்ன பிரகாரமாக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில மோசே ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி முடித்தது போல பரிபூரணமாய் இயேசப்பாக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழும் போது, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள கடந்து வரும்போது ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்ய தொடங்குவார். அப்படி தொடங்கும் போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மேக ஸ்தம்பம் மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் பிரய புத்திரர் பிரயாணம் பண்ண புட புறப்படுவார்கள் என்று சொல்லி, அதே போல மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்களாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளவு ஒரு ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்தினார் பாருங்கள். கர்த்தருடைய சித்தத்தின்படி சரியாய் ஸ்தோத்திரம் செய்யப்பட்ட சரியாய் வாழ்ந்த அந்த ஜனங்களுக்கு ஆவியானவர் அவர்களை ஆவியானவர் எழுந்தருளும் போது புறப்படுவார்கள். ஆவியானவர் மேகஸ்தம்பம் அந்த இடத்துல அமர்ந்திருக்கும் போது அவர்கள் அந்த இடத்துல தங்கி இருப்பார்களாம். இப்படியாக கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதும் என்னவென்றால், கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும் என்றால், நம்முடைய குடும்பத்தை நடத்த வேண்டும் என்றால், இதே போல கர்த்தருக்கு பிரியமாய் முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து வாழ்ந்தோம் என்றால் ஆவியானவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தை நடத்த வல்லமை இருக்கிறார். ஆவியானவர் நம்மை நடத்துவது எவ்வளவு மேன்மை. ஆவியானவருடைய நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆவியானவர் நம்மை நடத்த வேண்டும் என்றால் அவருடைய சத்தத்தை கேளுங்கள். அவருடைய சத்தத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, அதன்படி வாழுங்கள். ஸ்தோத்திர ஆண்டவர் சரியாய் சொன்னதும்படி நம்முடைய முழு சுபாவங்களும் நம்முடைய குணாதிசயங்களும் அவருக்கு பிரியமானதாய் காணப்படட்டும். அப்படி காணப்படும் போது ஆவியானவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தை நடத்துவார், சரியான பாதையில் நடத்துவார், தீங்குகளுக்கு விலக்கி நடத்துவார், பாதுகாப்பாய் நடத்துவார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு நிமிடம் கர்த்தருடைய சமூகத்துல கண்களை மூடி நாம் ஜெபிக்க போறோம். எந்த மாதம் ஆவியானவர் நம்மை நடத்த வேண்டும். நானும் என்னையும் என் குடும்பத்தையும் ஆவியானவரே உம்முடைய கரங்களுக்குள்ள தருகிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். பரிசுத்த பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. கேட்ட இந்த வார்த்தையின்படி, இந்த வசனத்தின்படி, இந்த புதிய மாதத்தில் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த வசனத்தின்படி ஆவியானவரே, நீர் எங்கள் குடும்பத்தை ஆளுகை செய்ய நாங்கள் விரும்புகிறோம். ஆவியானவர் எங்களை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். நீர் எங்களை நடத்த வேண்டும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை நடத்த வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, மோசே கர்த்தாவே உம்முடைய வார்த்தைக்கு கேட்டார், உம்முடைய வார்த்தையின்படி செய்தார், உம்முடைய வார்த்தையின்படி சரியா செய்து முடித்தான். முடித்த உடனே மெய்சோத்திர மேகம், அந்த மகிமை ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவரே, நீர் வாசம் பண்ணுகிற ஆலயமாகிய எங்களுக்குள்ள ஆண்டவரே நீர் வாசம் பண்ணுவதற்கு, நீர் எங்களை நடத்துவதற்கு ஆவியானவர் எங்களை உம்முடைய கரங்களை தருகிறோம். நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தம்மை கற்றுத் தருகிற வார்த்தைகளை கேட்க, நீர் பேசுகிற வார்த்தைகளை கேட்கும்படியாகவும், கேட்டு அதன்படி சரியாய் நடக்கும்படியாகவும் ஆண்டவரே நீர் விரும்புகிற பிரகாரமாகவே நாங்கள் எங்களை முழுவதுமாய் எங்களை முழுவதுமாய் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருகிறதுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் பரிசுத்த ஆவியானவர் நீர் உம்முடைய பிள்ளைகளை நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். குடும்பங்களை கடன் பாரத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், பலவீனத்தை நடுவில் உம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், வேதனை நடுவில் உம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், பலவிதமான அந்த ஒரு பிரச்சனைகள் போராட்டங்கள் நடுவில் இருக்கிறார்கள். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கான வாசல்கள் திறக்கப்படுவதாக, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதாக, திருமண தடைகள் மாறி போகட்டும், இந்த மாதத்திலே அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவர், தற்கொலை எண்ணங்கள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. அன்பு செலுத்துகிற நடத்த வல்லமையுள்ள தகப்பன் நீர் இருக்கும் போது ஆண்டவரே, உமக்கு முழுவதுமாய் உம்முடைய ஆண்டவரே இயேசப்பா உம்முடைய சத்தத்தை கேட்டு உமக்கு முழுவதுமாய் அர்ப்பணித்து வாழ கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிசாசானவன் கொண்டு போடுகிற சிந்தைகளுக்கு இடம் கூடாதபடி அதை விட்டு விலகி கர்த்தர் ஆவியானவரோடு நடக்க, ஆவியானவர் நடத்தத்தக்க விதத்தில் ஆவியானவரோடு செயல்பட இசைந்து காணப்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்ட வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் ஸ்தோத்திரம் மேக ஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் ஆகிய பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஆளுகை செய்து நடத்துவீராக. வாசஸ்தலம் முழுவதும் நிரம்பி இருக்கட்டும். கர்த்தருடைய ஆளுகை நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஜனங்கள் எல்லாருடைய கண்களும் காணத்தக்க விதத்துல இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளை ஆச்சரியமாய் நடத்துங்கப்பா. நடத்துகிறதுக்காக நன்றி. உங்க கரங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளை தருகிறோம். ஆசீர்வாதமாய் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார். இந்த வார்த்தையின்படியாக இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க, அவருடைய வார்த்தையை கேளுங்க, அதன்படி நடையுங்க. முழுவதுமாய் கர்த்தருடைய விருப்பத்தின்படி நம்மை முழுவதுமாய் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் போது ஆவியானவர் நம்மை நம்முடைய குடும்பத்தை நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் நடத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாம் மாறும். முழுவதும் ஒப்பு கொடுப்ப இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அக்னி ஸ்தம்பமாக மேகஸ்தம்பமாக இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினது போல உங்களையும் நடத்துவாராக. Amen. God bless you.